Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவையில் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயமுத்தூர் இண்டஸ்ட்ரி சிட்டி சார்பில் ஆளுநர் விஜயகுமார் ஆய்வு நடைபெற்றது. கோவை பந்தயசாலையில் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயமுத்தூர் இண்டஸ்ட்ரி சிட்டி சார்பில் ஆய்விற்கு வருகை தந்த ஆளுநர் விஜயகுமார் அவர்களை அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் அவர்கள் சந்தன மாலை அணிவித்து வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் பேண்ட் இசை கருவியுடன் இசையுடன் அணிவகுப்பு நடத்தி வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சி ரோட்டரி இண்டஸ்ட்ரி சிட்டி தலைவர் சரவணன், செயலாளர் ஜெயராமன், அமைப்பு தலைவர் வழக்கறிஞர் பி ஏ பிரபு சங்கர், அமைப்பு செயலாளர் ராஜசேகர், உபத்தலைவர் உமா பிரபு ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்கள் கோவை மேற்கு ரோட்டரி கிளப் முன்னாள் தலைவர் ஜெயகாந்தன் மற்றும் இலங்கை ரோட்டரி கிளப் ஆஃப் டிகோயா முன்னாள் தலைவர் தியாகு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு கோவை ரோட்டரி கிளப் ஆஃப் கோயமுத்தூர் இண்டஸ்ட்ரி சிட்டி சார்பில் செய்யப்பட்ட நலத்திட்ட உதவிகள் குறித்து ஆளுநர் விஜயகுமார் ஆய்வு மற்றும் நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர நாற்காலிகள் பேண்டு இசையுடன் அணிவகுப்பு நடத்தி ஆளுநர் விஜயகுமார் அவர்களை வரவேற்று பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் கோவை மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படும் சுண்டபாளையம் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு சிறந்த ஆசிரியர்களான விருதுகள் வழங்கி பிறப்பிக்கப்ப சிறப்பிக்கப்பட்டது. இந்த விழாவில் நூற்றிற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.